பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை ஜமாபந்தி விழாவில் செல்லில் கேம் விளையாடிய அதிகாரி. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தொடங்கி ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வரை நடைபெறுகிறது. டோட் இன்று ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நான்காவது நாளாக நங்கவரம் குருவட்டம் பகுதியில் உள்ள கிராமங்களான சேப்லாப்பட்டி, நெய்தலூர் வடபாகம், நெய்தலூர் தென்பாகம், தளிஞ்சி, ஆலத்தூர், இராச்சாண்டார் திருமலை, புழுதேரி ஆகிய கிராமங்களுக்கு மனு கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் டாக்டர் சுரேஷ் தலைமை தாங்கினார். டோட் வட்டாட்சியர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். டோட் மனு வாங்கும் நிகழ்ச்சியில் அதிகாரி ஒருவர் மக்களையும் அதிகாரிகளையும் மதிக்காமல் செல்லில் கேம் விளையாடிக் கொண்டு இருந்தார். டோட் இதைக் கண்டு அங்கே இருந்த பொதுமக்கள் சிறப்பாக செயல்படும் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் டாக்டர் சுரேஷ் மனு வாங்கிக் கொண்டு இருக்கும் போது இப்படி ஒரு அதிகாரி செல்லில் மூழ்கி இப்படி இருக்கார் என முணுமுணுத்து சென்றனர்.